Priya 7766.
Good morning sir. Room number 5 sir.
அந்த ஹாங்காங் காலை சீக்கிரமா ட்ரை பண்ணி கொடுங்க.
I will try sir.
Thank you.
Driver, இந்த ஊர்ல எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும்?
டால்பின் ஹோட்டல் நல்லா இருக்கு சார். அங்க காட்டேஜஸ் இருக்கு.
ஓகே, அங்கேயே போங்க.
ராபர்ட்டா, நான் ஷா தான் பேசுறேன். நான் இப்ப கோவாவுக்கு வந்துட்டேன்.
கோவாவுக்கு ஏன்?
அத நேர்ல சொல்றேன். வைரங்களை வாங்குறதுக்கு பார்ட்டி ரெடி தானே?
ரெடியா இருக்கு. 50 லட்சம் ரூபா அமெரிக்கன் கரன்சியா வேணும்னு சொல்லிட்டேன்.
ஓகே, நாளைக்கு நான் புறப்பட்டு வரேன். ப்ரோக்ராம்ல மாறுதல் இருந்தா 3355 கோவாவுக்கு தெரியப்படுத்து. ஓகே, பை the by, நான் இங்க ஷாங்கிற பேர்ல தங்கல, ப்ளூ ராஸ்ங்கிற பேர்ல தங்கியிருக்கேன். ஓகே, ப்ளூ ராஸ்.
ஓகே.
நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து திருடின 50 லட்சம் ரூபாய் வைரங்களை ஷா அடிச்சுக்கிட்டு வந்துட்டான். பாம்பே போலீஸும் அவனை தேடிக்கிட்டு இருக்கு. நம்முடைய பங்கு தராம நம்ம ஷா ஏமாத்திட்டதால நாமும் அவனை தேடிக்கிட்டு இருக்கோம். அதனால
நம்மளையும் போலீஸையும் முட்டாளாக்கிட்டு அவன் நேரடியா ஹாங்காங் போகாம இங்கதான் வந்திருக்கணும்னு சொல்றியா?
நிச்சயமா அவன் இங்கதான் எங்கேயோ இருக்கான். பாம்பேல அவன் தப்பிச்சிட்டான். இங்க அவனை தப்பிக்க விடவே மாட்டோம்.
இந்த ஹோட்டல்ல ஷான் யாராவது தங்கியிருக்காங்களா?
What's the name sir?
Mister Shah.
Just a minute. Sorry sir.
என்னையா கோவா பூரா தேடி பார்த்தாச்சு, யாரை கேட்டாலும் இல்லைன்னு சொல்றீங்க. என்னையா ஹோட்டல் நடத்துறீங்க?
Sir, what's wrong with this man? Yes sir. Whisky or brandy?
Whisky பிராண்டிலாம் எவன் குடிப்பான்? ரம் கொண்டு வா. Triple X rum. Triple X. Okay, too large.
Okay sir. Sir, Blueraj sir. என்ன ஆளே காணோம்? சார், சோடா கொண்டாந்துருக்கேன், வரட்டா? என்ன பேச்சு மூச்சே காணோம்?
Good morning sir.
Good morning Ashok. Well, how are you progressing Mister Ashok? Shah கொலையை பத்தி வேற ஏதாவது தகவல் கிடைச்சதா?
Yes sir. இவன் பேர் ரகுராம். இந்த ஹோட்டல்ல பேரரா இருக்கான். ஷா செத்து கிடந்ததை முதல்ல இவன் தான் பார்த்தான்.
நீதானப்பா முதல்ல பார்த்த?
எஸ் சார், பாத்ரூம் டப்புல விழுந்து கிடந்ததை நான் தான் பார்த்தேன்.
நான் விசாரிச்சு பார்த்ததுல கொலை நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷா ரூம் பக்கமா இருந்து வந்த ஒரு பொண்ணை இவன் மாடிப்படியில பார்த்திருக்கான் சார். இவன் பேர் சங்கர், இங்க ரூம் பாயா இருக்கான்.
ஏன் மேன், அந்த பொண்ணு எப்படி இருந்தா?
அங்க அடையாளம் எல்லாம் ஐயா கிட்ட ராத்திரியே விவரமா ஸ்டேஷன்ல சொல்லிட்டேன்.
Is it?
Sir, அதை பத்தி நம்ம பேசுவோம்.
இந்த பொண்ணுதான் கொலை செஞ்சிருப்பான்னு சந்தேகப்படுறீங்க இல்ல?
கண்டிப்பா சார். இவளை தவிர வேற யாரும் ஷாரூமுக்கு வரவே இல்லை.
ஐ சி. அசோக், இந்த கோவால இருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ்ல நீங்க தான் ரொம்ப திறமசாலிங்கிறதால இந்த கேஸை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
Thank you sir.
Shah ஒரு பெரிய பணக்காரனா இருப்பான்னு நினைக்கிறேன். கடத்தல் தொழிலையும் தொடர்புள்ள மாதிரி தெரியுது. அதனால இதை உடனே கண்டுபிடிக்கணும்.
சார், இந்த பொண்ணு எந்த மூலையில ஒளிஞ்சிருந்தாலும் சரி, அவளை பிடிச்சி உள்ள தள்ளுல நான் இன்ஸ்பெக்டர் அசோக் இல்ல சார்.
குட். இன்னொரு விஷயம், இந்த படத்தை நிறைய காப்பி எடுக்க சொல்லி எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்ப உத்தரவு போடுங்க.
Order sir.
அதோட கொலையாளி தப்பிச்சுட்டு போகாம இருக்கிறதுக்காக central bus stand, railway station, airport இங்கெல்லாம் நம்ம ஆளுங்களை டே அண்ட் நைட் டியூட்டி போட்டு வாட்ச் பண்ண சொல்லுங்க.
Order sir.
ம்.